அத்தனை நான் சொல்வதற்கு என்ன காரணம், ஏன் சொல்றேன்னா, தொடக்கத்திலிருந்தே திராவிட இயக்கத்துல பெண்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க. இந்த மகளிர் அணியுடைய தொடக்கம் எது தெரியுமா? பெண்களுக்கான ஒரு தனி அமைப்பு வேணும்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1956ஆம் ஆண்டு கழகத்தின் மகளிர் மன்றத்தை தொடங்கினார். அதை தொடர்ந்து மகளிர் மன்ற வலுவான கட்டமைப்பை உருவாக்கினார் நம்முடைய உயிர்நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள். மிகப்பெரிய மாநாடுகளையும் நம்ம மகளிர் அணி நடத்தி இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்க எல்லாரும். நிறைய இளம்பெண்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கும்போது பெருமையா இருக்கு.